அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 21வது பாடல். பரம பேதம் போத ரசித சகிதம் சம்பவாதிதம் அப்ராய மேயம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இந்த அற்புதமான 21வது திருவடி புகழ்ச்சி பாடலுடைய உரை விளக்கம். பரமபேதம், பேதம் என்றால் உண்மை விளக்கம். போது மலர்ந்து விரிந்த பூ அக உண்மை ஞானம் வெளிப்பட்டு நிலை உள் மலர்ந்த போதமாம். பரமபோதம் என்றால் மிக நன்றாக விளக்கமுற்று திகழும் நிலையமாம். இது அரு உருவாகிய பிரணவ வடிவ அனுபவமாக உள்ளதாம். ஆம். பேத ரகித சகிதம் என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்ற சொல்லு இவ்சுக வடிவில் இருப்போரை உள்ளபடி அறிய முடிகின்றது இல்லை. ஆனால் சாதாரண உருவத் தோற்றம் கொண்டவராய்த்தான் உலகிகள் காண முடியும். இதுவே போத சகிதம் எனப்பட்டுள்ளது. மேலும் இந்த அருள் வடிவம் அருள் நாணமாயிருத்தலின் அருளே இயல்பாய் கொண்டுள்ளது. இதனால் அறியாமை என்றும் அங்கார போதம் இல்லாமலும், அதாவது போத ரகிதமாகவும் அருள் ஞான போத சகிதமாகவும் உள்ளதாம். இது மேலே சம்பவ திதம், அதாவது முன்கூட்டியே எதிர்பாராது திடீரென நிகழ்வது, வெளிப்படுவது சம்பவம், மறைப்பின்றி விளங்க வருவது எனவும் கூறப்படும் இச்சம்பவம் இம்மாதிரி நேருகின்ற ஒரு சம்பவம் அல்ல. நம் கடவுள் அனுபவ தோற்றம் புதிதாய் தோன்றிடாது இயல்பாய் இருந்து வருகின்ற கடவுள் அருள் வடிவமாம். அறியாமை நீக்கின் போது தன்னிலையோடு என்றும் இருப்பது அதுவே என அறிந்து கொள்ளப்படும். இதனால் கடவுள் ஏதும் மறைத்து கொண்டிருக்கவில்லை என்பது உண்மையாம். காணப்படுகின்றது எல்லாம் அகத்திலே கடவுள் உண்மையை கொண்ட புற வடிவங்களாகும். அப்ராய மேயம். நாம் காணுகின்ற பிரபஞ்ச தோற்றம் முழுமையானது அல்ல. நம் நில உலகும் வானும் அவ்வான் விளங்கும் ஜோதி கோள்களும் ஆ பிரபஞ்சத்தின் அற்புத கூறாம். இதுபோல் அளப்பரிய அண்ட வான்வெளியிலே எண்ணிலடங்கா சிற் பிரபஞ்சங்கள் நிறைந்து உள்ளனவாம். பெரும் பிரபஞ்ச பேரு அல்லது விஸ்வரூபம் அளவிட்டு அறிய முடியாத ஒன்று என்பது உண்மை. இதைத்தான் அப்ராமேயம் என்கிறார் வள்ளல் பெருமான். பிரமேயம் என்றால் அளவிட்டு அறிவது, அப்ராயம் எனினும் அளவிட்டு அறியாது ஒன்றும் இல்லாதது என்பது பொருள் என்று வள்ளல் பெருமானுடைய இந்த திருவடி புகழ்ச்சி 21வது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரமபோதம் போத ரசித சகிதம் சம்பவாதிதம் அப்ராயமேயம் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலை அவர் சொல்றக்கூடிய அந்த பரம பேதம், பேதம் யாருக்கிட்டேயும் பேதம் பார்க்காது, அன்பும் கருணையோடு இருக்கக்கூடிய நிலை, அது உயர்ந்த நிலை, உச்ச நிலை. அந்த நிலைக்கு மனித மனம் அரு உருவாக்கிய பிரணவத்தை நான் அடிக்கடி சொல்வேன் இல்லையா, மூச்சை கவனி பேச்சை குறை. நமக்குள்ள ஓடி இருக்கக்கூடிய இந்த சுவாசத்தை கவனிக்கணும். அந்த பிரணவத்தை கவனித்து நாம் அனுபவமாக்கி கொள்ள வேண்டும். பேத ரசித சகிதம்ன்ற, அதாவது இயல்பாய் அருள் ஞானமாய் இருத்தலே அருள் இயல்பாய் கொண்டுள்ளதாம். அதில் ஆங்கார பேதம் இல்லாமல் போத ரகிதமாக அருள் ஞான போத சகிதமாக உள்ளதான் இறைவன். அப்ப ஏக இறைவன் எப்படி இருக்கிறாரு? அங்கங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிறார், அருளோடு இருக்கிறார். அந்த தெய்வத்துக்கு நம்ம போட்டி போட்டுக்கிறோம். எம் தெய்வம் உன் தெய்வம், நான் வழங்குறது தான் தெய்வம் அப்படின்ற நிறைய பேர்களுடைய பேச்சுக்களை நான் பார்ப்பேன். ஒருவரும் நம்ம சொல்கிறோம் நம்ம செய்கிறோம் அப்படின்று பேசுகிறவங்களே இல்லை. நான் நான் என்று அதிகாரத்தோடு இருக்கக்கூடியவர்களாக பார்க்கிறோம். சம்பவாதிதம், ஏக இறைவன் இயல்பாக ஏதாவது எதிர்பார்க்கக்கூடியாத ஒன்று நிகழ்த்துவது தான், வெளிப்படுத்துவது தான் சம்பவம். இப்போ பசங்கள்லாம் அழகாக போய் நான் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டார் அவருன்னு. என்ன சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டார்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க கொலை குற்றம் பண்ணுவது, யாராவது ஒருத்தரை மட்டம் தட்டி இவர்கள் பெரியாளி என்று காட்டிக்கொள்வது, அது சம்பவம் இல்லைங்க. சம்பவம் என்று இயற்கையாக திடீராக நினைக்குது. வள்ளல் பெருமானை பற்றியே தெரியாதவர்கள், அறியாதவர்கள், புரியாதவர்கள் அவருடைய திரு உரு படத்தை, அகப்படத்தை பார்ப்பார்கள். அதுவே உண்மையான படமானு தெரியல, அது கேள்விக்குரியது. வள்ளல் பெருமானுடைய அந்த தேகத்தை அங்கே எங்கேயோ பார்த்தா கூட அந்த ஈர்ப்பு தன்மை வருது பாருங்க. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை நினைக்குங்கால் அப்பொருளின் தன்மையோர் நினைப்போராற்றல் அறிவினிலும் உயிரினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நீதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு தரத்திலே உயர்த்தி பிறவி பயனை நல்கும் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி சொல்றார். இப்போ வேதாத்திரி மகரிஷியே தன்னுடைய அறிவித்திருக்கோயில முதல்ல வச்சிருக்கிறது வள்ளல் பெருமானுடைய ஒரு சிலையை வச்சிருக்கார். சிலை வழிபாடெல்லாம் அது கடந்தது. இருந்தாலும் அது எதற்காக வைத்திருக்கிறார்னா, இன்னைக்கு எனக்கு இவ்வளோ ஆற்றல் வந்திருக்கிறது, நான் மகரிஷியானது யாரால் என்று அவர் வாயாலே சொன்னார். வள்ளல் பெருமான் என் தேகத்தில் 15 ஆண்டுகள் வாழ்ந்தார். அப்போ நான் வாழ்ந்தபோது தான் நாணமும் வாழ்வும் நாணக்களஞ்சியம் என்ற கவிகள் எல்லாம் புனைந்தேன். அதாவது ஒத்த சிந்தனையாளர்கள் யாரை நினைக்கிறார்களோ அவருடைய தன்மையெல்லாம் வரும். அப்போ வள்ளலாரை வேதாத்திரி மகரிஷி எண்ணினார். அப்போ வள்ளலார் செய்ய வேண்டிய செயலை எல்லாம் இந்த சமுதாயத்துக்கு செய்து காட்டினார். அதுதான் சம்பவம். சும்மா திரைப்பட நடிகர்கள் செய்யக்கூடியது போல, இல்லை சில புகழ் விரும்பிகள் செய்கிற நம்ம சம்பவம் பண்ணிட்டோம் பாரு. நேற்றைக்கு கூட ஒரு புற இன்ப காட்சி சம்பவம் செய்யணும்னு வராங்க, அலையிறாங்க. அதை அலைஞ்சி முகநூலில் தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸாகவும், பாரு நான் யார், நான் பெரிய ஆள், நான் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டேன், அந்த ஊருக்கு போய் சம்பவம் பண்ணேன், இந்த ஊருக்கு போய் சம்பவம். இது சம்பவம் இல்லைங்க, புலன் மாயை. வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய சம்பவம் வேற சம்பவம். அது கடவுளுடைய நிலையை உணர்ந்து கொண்டு அகநிலையோடு கடவுள் உண்மையை கொண்ட புற வடிவங்களை எல்லாம் காணக்கூடிய நிலையை கடந்தவர்கள். அப்போ அவங்க தான் சம்பவம் பண்ண முடியும், மற்றவங்களால பண்ண முடியாது. அதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்றார், அப்ராயமேயம். அப்போ அப்ராயமேயம் அப்படின்னா பிரமமேயம் என்றால் அளவிட்டு அறிவது. கொடுக்கறது கொஞ்சம்தான், கஞ்ச பிசுனாரி மாறி கொடுக்கறது இல்லை. அளவில்லாதது, அல்ல அல்ல குறையாதது. அப்ராயமேயம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கருணையும் ஈகை ஆற்றலும் ஜீவகாருண்யமும் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. யாரு? நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார். நிறைய பேர் நான் பண்ணுறேன், நான் செய்கிறேன். நான் பண்ணலங்க, நம்ம பண்ணுறோங்க, நம்ம செய்கிறோங்க, நமக்கு வழி விட்டுருக்கிறாருங்க. யாரு? திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான். ஆகவே எவ்வளோ ஒரு உண்மையான நாணி, ஏக நாணி. அப்போ அங்கே போய் எனக்கு அற்புதம் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை, எதுவும் போகிறேன், நானும் ஜோதியை பார்க்குறேன் 25 வருஷமாக, நானும் போய் வள்ளலாருக்கு சாப்பாடு போடுறேன். நீ அந்த ஜீவகாருண்யமே இறை வழிபாடாக நீ போட்டுப்பார், உனக்கு அற்புதங்கள் நடக்கும். அதான் தான் வள்ளல் பெருமான் பாடுறார். என்ன பாடுறாரு? அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமேன்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அந்த நிலை எப்போது வரும்? நம்ம ஜீவகாருண்யம் செய்தால் மட்டுமே நமக்கு கிடைக்கும். நீ ஜீவகாருண்யமும் சொல்ல மாட்ட, செய்ய மாட்ட, ஒன்றும் செய்ய மாட்ட. அந்த நிலையில இருந்தால் எப்படிங்க உங்களுக்கு அற்புதம் வராதான்? வள்ளல் பெருமான் பாடுறாரு. என்ன பாடுறாரு? அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே, சிற்பாதம் பொற்பாதம் சீரே சிறந்தது, சித்தாடுகின்ற திருநாள் பிறந்தது, கற்பக நெஞ்சை கரிசை துறந்தது, கற்ற பொய் நூல்கள் கணத்தே மறந்தது, செத்தார் எழுகின்ற திருநாளடுத்து, சிவநெறி ஒன்றே எங்கும் தலையெடுத்து, இத்தரணி முதல் வானும் உடுத்து, இரவா வரந்தான் எனக்கு கொடுத்து, சத்திய ஞான சபை என்னுள் கண்டேன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டேன், நித்திய ஞான நிற அமுது உண்டேன், நிந்தை உலகில் சந்தையை விண்டேன், வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எமக்கருள் சாமினி என்றனர், சன்மார்க்க சங்கத்தார்கள் வென்றனர், புறங்கூறியவர் எல்லாம் புல்லாய் போயினர், பொற்படி கீழ் புற மீளாய் மேவினர், மரம் கூறினோர் என் செய்வோம் என்று கூவினர், வாழிய என்ற சொல்வார் ஆயினர் ஆயினர் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். அற்புதம். இந்த அற்புதம் எப்படி நடக்கும்? பரமபேதம், பேத ரசித சகீதம் வரணும், அப்புறம் சம்பவாதீதம் வரணும், அப்ராயம் வரணும். அதைத்தான் இந்த அற்புத பாடல்ல அற்புதம் அற்புதமேன்னு வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.